ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டை நேருஜி அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தடகள போட்டிகளில் முதலிடம் பெற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் குறுவட்ட அளவில் நடந்த தடகள போட்டிகளில் இடையக்கோட்டை நேருஜி அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பில் பங்கேற்ற நதீன்குமார், சிவசக்தி, அழகேஸ்வரி, நிதன்யா, சரின் நிகரா ஆகிய மாணவ மாணவிகள் முதலிடத்தை பெற்றும், கால்பந்து போட்டியில் ரெண்டு மாணவ மாணவிகள் முதலிடத்தை பெற்றனர். இதேபோல கால்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட போட்டிகளில் மாணவ மாணவிகள் இரண்டாம் இடத்தை பெற்றனர். இப்போட்டிகளில் இப்பள்ளியைச் சேர்ந்த 32 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தடகள போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான் வில்பன் பொன்ராஜ், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முகமது இஸ்மாயில், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் மாணவ மாணவிகளை பாராட்டினார்கள்.